ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன்மாருங்க எல்லாரும் சேர்ந்து அப்புறம் தாய் மாமா எல்லாரும் சேர்ந்து சீர் கொடுக்க தான் போகிறாங்க. அதாவது பொங்கல் சீர். இது வந்து வருஷம் வருஷம் எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்கறது.
எங்கள் அம்மா கொடுத்துட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்றா இருக்கிறனால ஸோ எல்லோரும் ஒன்றா போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு கொடுத்துருப்போம்.
எஸ், போயிட்டு கொடுத்தோம்.
அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் ஆமாம், நாங்கள் நார்மலாக தான் எடுத்துட்டோம்.
இது கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் அதுக்கு பொங்கல் சீர் கொடுக்க அண்ணன்கள்லாம் ரெடி. காத்தாடி, ஏன்னா அது அது வந்து கீழே போடுறதுக்கு பதிலாக அவன் வாயில போட்டாச்சு.
மருமைய வந்து பாசமா அத்தை கொடுக்குறான்.
பாசமா கொடுக்கும். ஆமா, இங்க பாருங்க, பொங்கல் எல்லாம் கெட்டியாச்சு, கரும்பெல்லாம் கெட்டி ரெடி.
ஏய் தரேன்ப்பா, இருக்குப்பா, உள்ள இருக்குப்பா, தரேன் விடு.
அக்கா மச்சானும் வந்துட்டாங்க.
வண்டிக்குள்ள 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 இருக்காங்க எல்லாருமே.
எங்க ஒரு இடத்துல அமைதியா தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் கேஸ்லாவே பார்த்துக்கோங்க.
வண்டி ஓட்டுதாச்சா? வண்டி ஓட்டுங்க.
சரி,
இப்ப எடுத்துட்டு போலாமா?
அனைத்தும் ரெடி.
அவனை கூப்பிடுங்க சிண்டா. எங்க ஒரு ரூபாய் காணோம்.
ஏய் இரு, கரும்பு எடுத்துட்டு வரேன்.
மஞ்சள் எடுத்துட்டா அதுக்குள்ளேயும்
கரும்பு
ஏலே ஒரு ரூபாய் களவாண்டி பட்டியாடி.
உன் பங்கு, அந்த பங்கு ஒரு வாரம் உங்க பங்கு அதுக்குள்ள எடுத்தாச்சா? அந்த ஒரு வாயும்
இல்ல ஒரு ரூபா விழுந்துருச்சு.
ஒரு ரூபா இங்கே இருக்கு.
அதானே பெரியம்மா எதையும் அறிந்து
ஏ, ஒரு ஒரு கரும்பு எடுத்துடா.
ஏன் கரும்பெல்லாம் வேணாம்டா.
ஏய் தலையில வச்சுக்கோ, இப்படி இப்படி தோல் வச்சுக்கோ, அப்பதான் நல்லா இருக்கும். ஆ, அப்படி வச்சுக்கோ.
ஏ கூட எல்லாம் வைக்கணும்.
ஏய் தட்டுப்படி தட்டுப்படி, தூக்கு தூக்கு, அத்தைக்கு கொடுக்க.
கீழே வைமா. இந்த கரும்பு எடுக்கணும்.
கலப்பு இல்லையா? எனக்கு வெயிட்டா இல்ல. நான் எல்லாம் வச்சு
டேய் டேய் எடுக்கவே இல்லையா?
ஓகே சரி, நீங்க அப்படியே பின்னாடி வாங்க.
பிச்சு பிச்சு காலி பண்ணிடுவோம்.
அப்படியே அருள் அப்படி வாடா. ஏய் வா பானா, இங்கிட்டு வா.
பொங்கல்
சிண்டு அச்சுமா ஆன் பண்றா.
ஆன் பண்றா.
ஆன் பண்றா அச்சுமா, ரெடியா? ஆ
நம்மளே பாட்டு படிக்குவோம். தாய் மாமே சீர்
தாய் மாமே சீர்.
சுமந்து
சுமந்து
ஏய் போதும் போதும், பாட்டு போதும், நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம்.
வாராண்டி. வாங்க வாங்க வாங்க.
பின்னாடி எதுவும் வச்சிடலையே.
வணக்கம்.
அப்படி சொல்லிடுறீங்க.
கால உள்ள
இது இதுக்கெல்லாம் காலைல
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க உன் மயனை பாரு, உன் மயன் சீர்
கீழே வையாது, கீழே வை, தனியா
அது கீழே வைங்க.
கொடுத்தாரு.
ஆமா,
கீழே வை.
கீழே வை, கீழே வை.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, பழம் எடுத்துக்கோ. அடுத்ததுன்னு சொல்லாத, எடுத்துக்கோ. போனு சீரடா, போனை கீழே வைக்க.
அங்க அந்த சேர் எடுத்து உடச்சு இருக்கு, கட்டி எடுத்து தள்ளு தள்ளு தள்ளு.
அதே உடச்சிருக்காட்டி.
பொங்கல்ல கரும்பு இல்லைன்னா என்ன அர்த்தம்?
என் மகனை பாரு, கரெக்டான வேலையை மகன் ஒண்ணு ஒண்ணா எடுத்துருவான்.
அதான்
அடுத்து அவன் அவனுக்கு பங்குக்கு
பழத்தட்டை க்ளோஸ்.
சாப்பிட்டு விடு.
சீர் முடிஞ்சு.
ஏ
சரி ரைட்டு, இப்போ ஓகே, சீர் முடிஞ்சிருச்சு. என்ன சமைச்சிருக்க?
கறி சாப்பாடு உங்களுக்கு ஆட்டுக்கறி வச்சு சிக்கன் வதக்கிருக்கேன். சாப்பிடலாம்,
யாருக்கு?
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
சாப்பிடலாமா?
ஆ எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
உட்காருங்க, சாப்பிடுவோம்.
எங்கடா சாப்பிடல? நீ சாப்பிடல, நாங்க சாப்பிட்டோம்.
ஓகே, நல்லபடியா முடிஞ்சு முடிஞ்சு.
அங்கே ஒன்றா வச்சுட்டு பூசை தூக்கி வைப்போம். இல்ல பத்தியா?
ஸோ அதை எடுத்து உள்ளே வச்சிருவாமா?
ஓகே டன்.
நீங்கள் எடுத்து. ஸோ ஃபைனலாக வந்து சீரெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
அடிப்பியான்னு கேளு.
வீட்டுக்கு வந்து நீங்கள் வரேங்க.
குட்டி குருமான்கள்.
மைசன் மூணு மூத்தசன் எங்கே போகிற? இங்கிட்டு போயிரு.
அச்சுமா
அச்சுமா அச்சுமா அச்சு வைஷ்ணவி எல்லாரும் நாங்கள் தான் பார்த்துட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் இங்கே வர
இங்க பாருங்க, மகி அழுவுறா, என் புள்ள அழுவுதே. அங்க பாரு, அங்க பாரு, அதை பார்த்தாலு, அவங்க அவங்கள பார்த்தாலும், கேமரா பார்த்தாலும் அழு மகிமா, அழு அழு அழு. பிக்கபூ பண்ணு தர்ஷா, பிக்கபூ பண்ணு, கேமரா பார்த்து பண்ணு பிக்கபூ.
அங்கிட்டு போடு. இங்கே பாரு, கண்ண மூடி.
இங்க பாரு, இப்படி இருந்தா
ஸோ ஃபங்க்ஷன்லாம் ஃபங்க்ஷனாக ஐ மீன் மஞ்சுக்கு வந்து
தர்ஷா இங்க வாமா. அச்சுமா அச்சுமா தர்ஷன் இங்க கூப்பிடு, சரி கூப்பிடு.
ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்கோம். இவங்க கூட இவங்க கத்து கத்துன்னு கத்துறாங்க.
உண்மையில உண்மையில என் மேலதான் விழுந்திருக்கான்.
வீடியோ எடுக்கிற வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அவங்க கத்து கத்துன்னு கத்துறாங்க எல்லாரும் சேர்ந்து. தம்பி வெ வெளியில் போகணுங்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் இங்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அச்சுமா வயசும் இவங்க மகிழன் வந்து எங்கிட்ட வந்து ஒரே ஆட்டம். மகியும் மகி தர்ஷனும் அண்ணனும் தம்பியும் இங்கே பிக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பால் குடிக்கியா இல்லையா? வா மேல வா,
பிக்கப்பு இங்கே பாருங்க. நீ எப்படி தூங்க போகிறாங்கன்னே தெரியல.
மேல வா, இங்க வா தர்ஷா, இங்க வா, சாத்தி விடுறேன்.
என்ன கூத்து.
எப்பவுமே நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குவோம்.
பன்னெண்டு மணி தான் தூங்குவீங்களா எப்போவுமேவா?
ஆமா
விடு விடு விடு, கை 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 புள்ள கைடா.
கைடா வயசுமா, நீ இந்த சைடு உட்காருக்கா, விழுந்துடாத.
நீ ஒரே வயசுக்கு ஒரே குஜாலியாக இருக்கும். ரொம்ப நாள் பையன் யாருமே இல்லாமல் நீங்கள் ஆளாக இருக்கும் விளாண்டுக்கிட்டு இருக்கியான். குழந்தைகளோட விளாட்றதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. எல்லாரும் நிறைய குழந்தைங்களோட விளாட்றது. என் பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக மன நிறைவோட விளாடுறான் இன்னைக்கு. ஏன்னா இந்த மாதிரி தான் அவனுக்கு விளையாடணும்னு ரொம்ப.
ஏய் இங்க பாரு, இரு இரு, என்னம்மா என்னம்மா சொல்லுமா. சித்தி அடிக்கிறா சித்தி. நான் யாரு? அருள சொல்லு. அருளு.
நான் யாருன்னு கேளு. அருள் அருள் நான் அருள் நான் யாருன்னு கேளு. நான் யாருன்னு கேளு. அருள் நான் யாருன்னு.
இது யாரு? மகி. அது யாரு? இது யாருமா?
லெச்சு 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 மூடி
ஹேய் மெதுவா அடிக்காத, ரொம்ப அடிக்கக்கூடாது.
அடிக்க கூடாதுமா.
அருள் அருள் இவன் அடிப்பான் போகிறான், இப்போ இவன் அடிக்க போகிறான். வயசு எந்திரா, வயசு எஞ்சி உட்காருமா.
வயசு
படுத்துருக்கனால தான் அடிப்பாங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து உட்காரு.
கண்ணை குத்திட்டானா?
கண்ணிலேயே மூக்கில் அடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
வா வா. எங்க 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 அடிச்சான்?
ஒன்றும் ஆகாது, விளாட்றாங்க. அங்கிட்டு இங்கிட்டுமா அடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி வயசை தான் அடிக்கிறாங்க.
எங்க அடிச்சான்?
மெதுவா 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 மெதுவா, டேய் மெதுவா.
அந்த ஆம்பளைங்களுக்கு மத்தியில ஒரு பொண்ணாக பாடுற பாடு என் மருமக.
சீர் எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு வந்தாச்சு. அந்த வீடியோவில் கேட்டுச்சான்னு எனக்கு தெரியல. சீர் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இங்கே இங்கே வந்து டே அவனை அமுக்காதடா டே அழுக போகிறான்.
அவனா இங்க வா, நீ வேணாம்.
வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இவங்க கூட விளாண்டுட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
யாரு? அம்மா அழுவுதா? அம்மா அழலையே.
அம்மா அழுகுறா, அண்ணி அழுகுறாங்க.
அவன் வெளியில போறதுக்கு சாக்கு. அம்மா அழலையே. அம்மாக்கு நான் போன் பண்ணி நான் கேக்குறேன். ஏய் வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
இவன் வெளில போனா இவன் அழுவான்டா.
எல்லாரும் போனீங்கன்னா அழுவான்.
வெளியில போகணுமா? மணி பதினாலாம் தேதி மணி பத்து பதினொன்று. ஸோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆடுங்க
இன்னமும் தூங்காம இங்கே பாருங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆடு.
ஒன்று ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க.
இங்க அண்ணனை பாரு, ஆடுறத பாரு, அண்ணன் ஆடுறான் பாரு. ஆடு ஆடு ஆடு.
எல்லாம் ஜாலி ஜாலி பண்ணி மஜா பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு. வயசு எல்லாம் நாளைக்கு ஊருக்கு போயிடுவாங்க. வயசு நாளைக்கு என்ன பண்ண போதுன்னு தெரில. எங்கால பார்த்தீங்களா?
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்கும். நிறைய பேர் கேட்டது அக்கா பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ ஏன் இன்னும் போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ ரெண்டு பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ வரப்போது, ரெண்டா அப்படின்னு யோசிப்பீங்க. ஒன்று கீரமங்கலத்தில் செலிப்ரேட் பண்ண வீடியோ, இன்னொன்று வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ, அதுவும் பொங்கல் செலிப்ரேஷன் தான். ஸோ அதையுமே நீங்கள் பார்ப்பீங்க நம்மளோட சேனலில். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ எல்லாம் வர வர வீடியோலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக பாருங்கள். அவ்வளோதான்.
ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கபிள் ஸ்ட்ரக்சரல்.
ஸோ சந்திக்க வரை உங்களுடைய லைக் கப்பல்ஸ் Laksharul.
பாய்.
பாய்.